வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அறிமுகமானது புதிய செயலி, இலகுபடுத்தப்பட்ட மக்களின் செயற்பாடு. ஆயிரக்கணக்கில் அதிகரிக்கப்படும் அரசு ஊழியர்களின் கொடுப்பனவு, வெளியான மகிழ்ச்சி தகவல். தமிழர் பகுதியில் கோர விபத்து, சம்பவ இடத்திலேயே ஒருவர் உயிரிழப்பு. கடலில் குளிக்க சென்ற இளைஞன் சடலமாக மீட்பு, யாழில் துயரம். நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு, நுகர்வோர் அதிகார சபை வெளியிட்ட தகவல். அவசியம் ஏற்பட்ட போது நாங்கள் ஆயுதங்களை பயன்படுத்தினோம், JVP வெளிப்படை. கோர விபத்தில் சிக்கிய பேருந்துகள் முடங்கியது பிரதான வீதி, 30 பேர் காயம். யாழில் தகராறில் ஈடுபட்ட இளைஞன் கைது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளை சமர்ப்பிப்பதற்கான புதிய செயலியொன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான நிகழ்வு இன்று தேர்தல் ஆணைக்குழுவில் இடம்பெற்றுள்ளது. தேர்தல் முறைப்பாடுகளை முறையான மற்றும் புதிய தொழில்நுட்ப முறைகள் மூலம் சமர்ப்பிப்பதை எளிதாக்கும் வகையில் ECEDR என்ற இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி பொதுமக்கள் தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளை அளிக்க வேண்டியிருந்தால் இந்த செயலியின் மூலம் அதனை சமர்ப்பிக்க முடியும் என ஆணைக்குழுவின் தவிசாளர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். அத்தோடு செயலி மூலம் முறைப்பாட்டை அளித்த நபர் அதன் முன்னேற்றம் குறித்து இந்த செயலியில் காணொலி மற்றும் புகைப்படங்கள் தகவல்களை வழங்க வசதியும் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். துறைமுக அதிகார சபை ஊழியர்களுக்கு வழங்கப்படும் வருடாந்த கொடுப்பனவு 60,000 ரூபாவினால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதுவரை வழங்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு 1,60,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் நிர்வாக இயக்குநர் பொறியியலாளர் கனக ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வருடம் வழங்கப்படவுள்ள 1,60,000 ரூபாய் கொடுப்பனவு ஏப்ரல் மாதத்தில் 80,000 ரூபாவாகவும் மீதமுள்ள 80,000 ரூபாய் டிசம்பர் மாதத்தில் வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், துறைமுக அதிகார சபையினால் ஈட்டப்படும் லாபத்தில் 5 பில்லியன் ரூபாய் சுகாதாரம் மற்றும் கல்விக்காக ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. துறைமுக அதிகார சபை ஊழியர்களில் 90% மாதாந்த சம்பளம் 3 அல்லது 4 லட்சத்திற்கும் அதிகமாக காணப்பட்டது. ஒரு சராசரி தொழிலாளி 3 லட்சம் ரூபாவிற்கு மேல் சம்பளம் பெறுவதாகவும், கொழும்பு துறைமுகத்தில் உள்ள JCT முனையத்தில் பணிபுரியும் ஒரு சராசரி ஊழியர் மாதத்திற்கு 600 முதல் 700 மணி நேரம் வரை கூடுதல் நேரம் வேலை செய்வதாகவும் நிர்வாக இயக்குநர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னார் பள்ளமடு பெரியமடு பிரதான வீதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் மூவர் காயமடைந்துள்ளனர். பெரியமடு பிரதான வீதியூடாக பயணித்த டிப்பர் வாகனம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதுடன் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதோடு சாரதி உள்ளடங்கலாக மூவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த மூவரும் உடனடியாக மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர்களில் இருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். உயிரிழந்தவரின் சடலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேதவரையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை அடம்பன் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ் சேந்தாங்குளம் கடலில் நேற்றைய தினம் நண்பர்களுடன் குளிக்க சென்ற இளைஞன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கோவில் வாசல் இணுவிலைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் அவரது நண்பர்கள் 14 பேருடன் குளிப்பதற்காக சேந்தாங்குளம் கடலுக்கு சென்றார். கடலில் குளித்துக் கொண்டிருந்த வேளை கடலில் காணாமல் போயுள்ளார். இந்நிலையில் குறித்த இளைஞனை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. பின்னர் இளைஞனின் சடலம் கரையொதுங்கியது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குறித்த கடல் பகுதியானது பாரிய அலை எழும்பும் பகுதியாக காணப்படுவதோடு அங்கு எவ்விதமான எச்சரிக்கை அறிவிப்புகளும் காட்சிப்படுத்தப்படவில்லை. இதற்கு முன்னரும் அதே பகுதியில் இவ்வாறான மரணங்கள் சம்பவித்துள்ளன. எனவே உரிய எச்சரிக்கை சமிக்ஞைகளை காட்சிப்படுத்துமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது சில பகுதிகளில் சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசிக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் சில அரிசி வகைகளின் விலைகள் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு கிலோ கீரி சம்பா அரிசி 300 ரூபாய்க்கும் ஒரு கிலோ சம்பா 270 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். அரிசிக்கு விதிக்கப்பட்ட அதிகபட்ச விலைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறி சில ஆலை உரிமையாளர்கள் மற்றும் மொத்த விற்பனையாளர்கள் சில்லறை விற்பனையாளர்களுக்கு அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்ய முயற்சிப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் அரிசிக்கு விதிக்கப்பட்ட மொத்த விலை மற்றும் அதிகபட்ச சில்லறை விலை மாற்றமடையவில்லை என நுகர்வோர் அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி ஒரு கிலோ நாட்டு அரிசி 230 ரூபாவாகவும், ஒரு கிலோ சம்பா அரிசி 240 ரூபாவாகவும், ஒரு கிலோ கீரிச்சம்பா 260 ரூபாவாகவும் இருக்கும் என்று நுகர்வோர் அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மாபெரும் படுகொலையை செய்துள்ளது என்றும் 60,000 பேரை கொன்று எங்கள் கட்சியை தடை செய்ய அவர்களுக்கு எதிராக நாங்கள் போராடினோம் எனவும் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். மேலும் ஆயுதங்களை எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்ட போது நாங்கள் ஆயுதங்களை எடுத்தோம் எனவும் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக அரசியலை மேற்கொண்ட எங்கள் கட்சி 1983 கருப்பு ஜூலை மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி தொடங்கிய கருப்பு ஜூலையை அடிப்படையாக கொண்டு அநீதியான மற்றும் சட்டவிரோத தடையை அடிப்படையாக கொண்டு கட்சியை தடை செய்தது. மேலும் எங்களை அடக்க தொடங்கியது என்பதை நாங்கள் மிக தெளிவாக கூறியுள்ளோம். மறுபுறம் இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு நாங்கள் அதற்கு எதிராக ஆயுதம் ஏந்தினோம். நாங்கள் அதனை ஏற்றுக்கொண்டோம். அன்று நாங்கள் அரசாங்கத்திற்கு எதிராக ஆயுதம் ஏந்தினோம். துப்பாக்கி சண்டை நடந்தது. ஒரு உள்நாட்டு கலவரம் வெடித்தது. ஆயுதங்களை வைத்து அரசியல் செய்யும் போது இரு தரப்பினரும் இறக்கின்றனர். அதில் எங்கள் தரப்பில் சிலர் நடைபெறக்கூடாத சில விடயங்களை செய்திருப்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். மேலும் பொறுப்பு ஒரு தனி நபரிடம் அல்ல, ஒரு வணிகத்திடம் உள்ளது என்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி மாபெரும் படுகொலையை செய்து 60,000 பேரை கொன்று எங்கள் கட்சியை தடை செய்து தடையை பேணி எதிரிகளை கொன்ற வரலாற்றை கொண்டுள்ளது. அப்போது அமைச்சர் பதவிகளை வகித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு இருந்தார். எனவே இந்த உள்நாட்டு கலவரத்தின் பொறுப்பு அதை தொடங்கிய நபரிடமே உள்ளது. நாங்கள் அந்த உள்நாட்டு கலவரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள். நாங்கள் போராட வேண்டியிருந்தது. நாங்கள் சண்டையிட்டோம். உலகம் முழுவதும் அதுதான் நடக்கிறது. மக்கள் இருபுறமும் சண்டையிட்டனர். எமக்கு ஆயுத பயிற்சி இல்லை, எமக்கு அரசியல் பயிற்சி உண்டு. ஆயுதம் ஏந்த வேண்டியிருந்த போது நாங்கள் ஆயுதம் ஏந்தினோம். நம் நாட்டில் விடுதலைக்காக போராடிய வீர புராணப்பு ஒரு தேசிய நாயகன் என்றும் நான் நினைக்கின்றேன் என்று அவர் கூறியுள்ளார். கொழும்பு கண்டி வீதியில் வரக்காபொல தும்பலதெனிய பகுதியில் பாரிய பேருந்து விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதியதில் 30க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் தற்போது விபத்தில் காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. கொழும்புக்கும் கண்டிக்கும் இடையில் இயக்கப்படும் 2 இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன. இதேவேளை பேருந்து விபத்தின் பின்னர் மேலும் பல வாகனங்கள் விபத்துகளில் சிக்கியுள்ளதாகவும் இதன் காரணமாக கொழும்பு கண்டி வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். போதையில் தனது குடும்பத்தினருடன் தகராறில் ஈடுபட்ட இளைஞன் ஒருவர் ஊர்காவத்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் ஊர்காவத்துறை போலீசாருக்கு அளிக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் ஊர்காவத்துறை பகுதியைச் சேர்ந்த 18 வயதான இளைஞன் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான இளைஞன் கஞ்சா மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஊர்காவத்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.